சொல்லாம இருக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து என்னன்னா நம்ம 50-50 ஆஃபர் வந்து நம்ம நிறுவனத்துல எல்லா ப்ராஜெக்ட்லுமே தரோம்.
திரைப்பட நடிகர் திரு ஒய்ஜி மகேந்திரன் அவர்களும் திரைப்பட இயக்குனர் பெப்சி சங்க தலைவர்
அதே மாதிரி ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியலுக்கும் தரோம்.
ஆர்.கே. செல்வமணி அவர்களும் ரெயின்போ கார்டன் இதை துவக்கி வைக்கிறார்கள்.
நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் இங்க வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து என்னோட நண்பர் மிஸ்டர் அருண் ஈவென்ட்ஸ் அவர் தான் மூல காரணம். அவருக்கு இந்த தருணத்துல ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். அதாவது வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சினிமா அண்ட் கலைத்துறை, டிராமா, மியூசிக்கல் இந்த இதில் வந்து 20 வருஷத்துக்கு மேல பல்வேறு ஃபிலிம்ஸ் வந்து செஞ்சிருக்கோம். ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் சொன்னாலும் ஒய்ஜி மகேந்திரன் சாரோட ட்ராமா நிறைய நாங்கள் ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருக்கோம். சாரோட இரண்டாவது வருகை நம்மளோட நிறுவனத்தில் இது மாதிரி பூந்தமல்லி ராயல் சிட்டியில் பூந்தமல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்து பேசி கொடுத்தாரு. அவரோட ஆசீர்வாதத்தில் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 2 மந்த்ஸ்லேயே நிறைவடைஞ்சது. அதே மாதிரி கடவுளோட ஆசீர்வாதத்தோட இந்த ப்ராஜெக்ட்டும் அதே வேகத்தில் நிறைவடையுன்றது இந்த தருணத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ கண்டிப்பாக நடக்கும். ஒய்ஜி மகேந்திரன் சாரோட கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் வந்து பல்வேறு படங்களில் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட நிறுவனத்திற்கு ஒரு வெல்விஷர் அண்ட் வந்து அவர் வந்து ஒரு லெஜண்ட். சினிமா துறையில பல ஆண்டுகள் வந்து தன்னுடைய இள வயதிலிருந்து ஒரு முத்திரை பதித்தவர்.
அண்ணா நகர்ல அவரோட ஆபீஸ் அட்ரஸ்.
இப்போ வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
எங்க சாருகேசி படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர்.
அது வந்து நடிகர் சிவகுமார் சார் வந்து 2 நாள் மாதிரி அந்த ஒரு புது ஈவெண்ட் வந்து சொல்லியிருந்தாரு.
அவரும் ஈரோட்ல பல வருஷங்களா 70 இயர்ஸ் மியூசிக் நிறைய என்கரேஜ் பண்ணவர்.
ஸோ வந்து உங்களோட டேலண்ட் வந்து ஒரு சிங்கத்தின் குகையில வந்து அடைஞ்ச மாதிரி ஆயிட்டீங்க.
இந்த நாடகம் அவர் ரொம்ப பிடிச்சி போய் நான் இதுல ப்ரொடியூசரா வரேன். அவர்
நீங்க வந்து ஒரு கர்ஜிக்கும் சிங்கமா நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கணும்ட்டு சாரோட ஒரு பெஸ்ட் மூவி, ஓகே, இந்த 2025ஓட ஒரு பெஸ்ட் மூவியா ஒரு படம் வரப்போகுது சாரு கேசின்ட்டு.
ஒரு புக்கு சார் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
எக்ஸலண்டான முறையில அவரோட ஆக்டிங் இருக்கு. அதுல ஒரு பெருமைக்குண்டான ஒரு விஷயம் என்னன்னா அந்த படத்துல ஒரு கோ ப்ரொடியூசரா நம்மளோட நிறுவனம் இருக்கு.
இருக்கக்கூடிய ஒரு 4 வீடு கட்டி முடிக்க ஒரு கம்பெனி டிவி ப்ராப்பர்ட்டிஸ் அவர் 12 வீடு கட்டியிருக்காரு.
ஓகே, அண்ட் அதுல லீட் ரோல்ல வந்து சத்யராஜ் அவர்கள், சமுத்திரகனி அவர்கள், சாரு ஹாசன் அவர்கள், இந்த மாதிரி பல்வேறு நடிகர்கள் இருக்காங்க.
அண்ணா நகர்ல அவரோட ஆபீஸ் அட்ரஸ் இருக்கு.
Right from the opening of the movie till end அவரோட மெட்டிகுலஸான ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதுல இருக்கு. ஸோ வந்து அந்த ஒரு படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆகும்.
பகுதியில் வகையில் சோலார் லைட் அண்ட் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். ஈவினிங் 7:30 வரைக்கும் வந்து லைட்டிங்
அதுல வந்து அருண் விஸ்வல் அவங்க வந்து லீட் ப்ரொடியூசராகவும், மெட்ராஸ் சிட்டி ப்ரொடக்ஷன் அப்படின்ற நம்மளோட நிறுவனம் ஒரு கோ ப்ரொடியூசராகவும் அந்த படத்தை வந்து இருக்கும்.
இருக்கு. ஸோ இன்வைட் பண்ணுங்க. ஒரு இரண்டு மாதம் நிறைவடையும். ஆர்கே செல்வமணி சார்க்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, அவர் வந்து ஒரு பெரிய யூனியனோட பிரசிடென்ட்.
ஆர்கே செல்வமணி சார் பற்றி சொல்லணும்னா அகைன் அவரும் ஒரு
அது வந்து நாங்கள் என்ன பெஸ்ட் ஆஃபர் பண்ண முடியுமோ அந்த எம்ப்ளாயிஸ்க்கு ஆஃபர் பண்ணோம்.
பல படங்களை இயக்கியிருக்காரு. அண்ட் வந்து ரீசெண்டாக அவரோட ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து இருந்தோம்.
அவங்க லோன் எலிஜிபிலிட்டி இல்லை, பேங்க்ல லோன் எலிஜிபிலிட்டி இல்லைன்றாலும் 25% down payment, remaining 75% வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் நாங்கள் இஎம்ஐ கொடுக்கறதுக்கு தயார்.
கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் பேசினாரு. ஓகே, அனல் பறக்கிற விதத்தில் இருந்தது. சார் வந்து தென்னிந்திய திரைப்பட இதுல வந்து அந்த சம்மேளனம், அந்த எம்ப்ளாயிஸோட இதுல வந்து இருக்காரு.
எனக்கெல்லாம் எப்படி வந்து எம்ப்ளாயிஸ் வந்து வீட்டு நம்ம வந்து பண்ணி தரலாம்.
மோர் தென் 50
இன்ஃபேக்ட் வீடுகளுக்கும் பட்ஜெட் ஹவுசஸ்ல வேணும்னா கூட நம்ம வந்து பண்ணி தரலாம்.
கிராஃப்ட் அந்தந்த டிவிஷன்ஸ் இருக்கு.
வங்கி கடன் வந்து சார் நினைச்சாருன்னா ஒரு பேங்க் வந்து கார்பரேட் டைப் பண்ண முடியும் அவங்களோட அசோசியேஷன்ஸ்க்கு.
அதோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 55,000 members, okay, அதுல உறுப்பினர்களாக இருக்காங்க.
அந்த மாதிரி பண்ணும்போது மார்ஜின் மணி கொடுத்தாலும் சரி, மார்ஜின் மணி கொடுக்கலனாலும் சரி, 90 to 150 days வந்து லோன் வந்து பெற்று தரக்கூடிய தகுந்த திறமைகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அவ்வளையும் தன்னோட கண்ட்ரோல் சிஸ்டம்ல வச்சுட்டு எளிமையான முறையில நெவர் எக்ஸ்பெக்டட் இந்த ஈவெண்ட் உடனே அக்செப்ட் பண்ணுவாருன்ட்டு. சார், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணி இங்க வந்திருக்காரு.
வருகை தந்த அனைத்து விருந்தினர்களுக்கும் நன்றி. சுரேஷ் கிருஷ்ணன் சார் வர முடியல, மற்றபடி அனைவருமே வந்து சிறப்பிச்சிருக்காங்க.
அவருக்கும் நம்மளோட நிறுவனத்தின் சார்பில்
எல்லாருமே லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
சார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆம்பிஷன்ஸ் நம்ம எல்லாமே வந்து ஒரு கடுகளவுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட முயற்சிக்கு முன்னாடி நிறைய ஆம்பிஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஸோ அனைவருமே இருந்து லஞ்ச் சாப்பிடணும். வெயிலோட தாக்கத்தை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நல்லா தண்ணி குடிச்சு இது பண்ணுங்க. அண்ட்
ஓகே, இன்னும் பல சாதனைகளை வந்து அவரோட பயணத்துல மேற்கொள்ளணும். ஓகே, ரோஜா மேடமும் சாருக்கு ரொம்ப பக்கபலம். ஸோ அது மாதிரி சார் வந்து நிறைய விஷயங்கள் அவங்களோட அசோசியேஷன் சார்பாக நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. பல சாதனைகள் வந்து அவர் வந்து படைக்கணும். அந்த சாதனைகள் வந்து சினிமா துறையிலும் சரி, தொழில் துறையிலையும் அனைவருக்கும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும். இந்த இரண்டு லெஜண்ட்ஸுமே வந்து இன்னைக்கு நம்மளோட ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வந்து வருகை தந்து சிறப்பித்து இந்த துவக்க விழாவில் செய்ததுக்கு மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டி ரியலி வந்து கடமைப்பட்டிருக்கு.
நாடகம், நாட்டியம், மியூசிக் நிறைய என்கரேஜ் பண்ணுவார்.
அவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த தருணத்தில் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு கிளாப் பண்ணி அவரோட வருகைக்கு ஒரு நன்றி தெரிவிக்கலாம். ஸோ நம்ம நிறைய இனிஷியேட் பண்ணுவோம். ஸோ வந்து நமக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கு, சமுதாயத்துக்கு எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்றது. அதனால தான் வந்து கடந்த 17 வருடங்களாக எந்தவித தோய்வும் இன்றி பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்து செஞ்சுட்டே இருக்கோம். அடுத்த 5 ஆண்டுகள் சென்னையில வந்து நல்ல முறையில நம்ம வந்து செய்யணுன்றது. இப்போதைக்கு நாடு முழுசா இருக்கக்கூடிய ஒரே ஒரு காஸ்ட் வந்து இந்தியா பாகிஸ்தான் வார். ஓகே, அது வந்து எதனா ஒரு விதத்துல சப்சைட் ஆகி பொருளாதாரம் எதுவும் பாதிக்காத அளவுக்கு வந்து இருக்கணும். அதுதான் வந்து கடவுள்களை நம்ம பிரார்த்திக்க வேண்டியதா இருக்கு. மற்றபடி everything goes well. Okay, எல்லா சேல்ஸ் டீம் உங்களுக்கு ஒரு தனித்துவம், தனித்திறமைகள் இருக்கும். அதை வந்து சேனலைஸ் பண்ணுங்க. எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, ஓகே, அதை வந்து சேனலைஸ் பண்ணணும். அந்த வாய்ப்புகளை மிகைப்படுத்தணும். அந்த வாய்ப்புகளை வந்து அதிகரித்து செஞ்சுட்டே இருந்தாதான் வெற்றி என்ற ஒரு இலக்கை அடைய முடியும். ஸோ இந்த லான்ச் டைம்ல வந்து ஒரு சில பேர் வந்து வீட்டு மனைகள் புக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்மால் ஆனர் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலியமா பண்றோம். ஸோ I request அந்த நேம் லிஸ்ட் வந்து மிஸ்டர் ராஜேந்திரன் அனௌன்ஸ் பண்ணும்போது I request அந்த நபர்கள் மேலே வந்து உங்களோட கிஃப்டை ரிசீவ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.